அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம தினமும் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ் தகுதி தேர்வுலேருந்து 100 வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? இந்த 100 வினாக்களில் வந்து பார்த்தோன்னா நம்ம இது வரைக்கும் 3600 வினாக்கள் பார்த்துட்டோம். இன்னையோட 3700 வினாக்கள் முடிய போகுது, சரிங்களா? 100 வினாக்கள் ஒரு வீடியோவில் இருக்கும், சரிங்களா? ஆன்சர் இல்லாமல் இருக்கும். ஆன்சரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் ஆன்சர் தெரியுதுன்னு லாஸ்ட்டில் 100 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தா 36 வீடியோ போட்டுட்டோம். 36 வீடியோவில் 30 வீடியோக்குள்ளே வீடியோவில் பிடிஎஃப் வந்து பார்த்தா நம்ம குரூப்பில் டெலிகிராமில் கொடுத்துட்டேன், சரிங்களா? அதை வேணால் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து டெஸ்ட் போட்டு பழகுங்க. தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு கொடுத்துருக்காங்க. பரி பரின்னு இருக்காங்க. இது நல்லா பார்த்துக்கணுங்க, சொல் பொருள் மாதிரி தான். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக போடணும். சரி, ஆப்ஷன் வந்து டைட்டாக இருந்துச்சுன்னா அங்கே சிக்கலாகி போயிடும், சரிங்களா? பாருங்களேன், பறித்தல் படிச்சிருக்கீங்களா? பறித்தல். அப்புறம் இந்த பரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பறித்தல்லாம் வாங்கு கிடையாது, அது வந்து அபகரி. பறிக்கிறதுனா இது அபகரி தான் பறித்தல்னு நம்ம சொல்லுவோம். ஸோ வந்து பார்த்தோன்னா அப்போ இது கிடையாது, இது கிடையாது, சரிங்களா? அபகரி அபகரி. அப்போ இந்த பரினா இறங்கு, இந்த இறங்கு, எந்த இறங்குன்னு தெரியணும், சரிங்களா? நல்லா பாருங்கள். இப்போ பாருங்களேன், இன்னொரு சொல் பொருள் வச்சு நம்ம எடுக்கலாம் பாருங்கள். ஆன்சரு பரிவு சொல்லுவோமா? பரிவுனா என்னது? இரக்கம் அப்படிம்போமா? இரக்கம், சரிங்களா? அப்போ பாருங்கள், இந்த பரினா இறங்கு, இந்த இறங்குனா என்னது? கீழே கீழே இறங்கு, கீழே இறங்கி வா, ஸ்டெப்பில் இறங்கு அப்படி சொல்லுவோமா? அதுக்கு தான் இந்த இறங்கு வரணும், சரிங்களா? அப்போ இறங்கு, பரினா என்னது? இது இறங்கு. ஸோ இதை வச்சு தான் எடுக்கணும். அதுக்கு தான் சொல்லு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கணும்னு சொல்லுது, சரிங்களா? பெரு பெரு அப்படின்னு இருக்காங்க. பொருள் வேறுபாடு அடிக்க பெரிய செயல் மதிப்பு பெருன்னு இருக்காங்க ஆப்ஷன் ஏல. பியில் பாருங்கள், சிறிய செயல் மதிப்பு பெரு. சியில் பாருங்கள், பெரிய செயல் பெருகுதல் இருக்காங்க. டியில் பாருங்கள், பெரிய செயல் மதிப்பு கொடுன்னு இருக்காங்க. நல்லா பாருங்களேன், பெருன்னு இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மதிப்பு பெரு வந்துடும், சரிங்களா? இங்கே இருக்குது. அப்போ மதிப்பு கொடு கிடையாது, பெருகுதல் கிடையாது. இந்த பெரு பாருங்களேன், பெரிய செயல் சிறிய செயல்னு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா இது பெருனா பெருனா பெருமையானது, பெருமை, பெருமைனா எப்படி? பெரிய செயல், சரிங்களா? இப்போ பெரியது. அப்போ வந்து பார்த்தா ஆன்சர் ஏ தான் வரும், சரிங்களா? ஈஸியாக எடுத்துடலாம். இதுலேயும் அதே மாதிரி தான் இறங்குன்னு நம்ம வந்து இறங்கு அபகரின்னு ஈஸியாக எடுக்கலாம். தெரிஞ்சிங்கன்னா எடுக்கலாம், சொல் பொருள் இல்லைன்னு எடுக்க முடியாது, சரிங்களா? மூணாவது கொஸ்டின் பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள், எல்லாரும் வேண்டும் வாழ இன்பமாக, எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும். அப்போ ஈஸியான ஆன்சர் பி தான், சரிங்களா? அதை பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல், சரியான தொடர் கேட்டிருக்காங்க. வருவாய் என்பது அன்று கல்வி தேடும் இருக்காங்க. பியில் பாருங்கள், கல்வி தேடும் வருவாய் வழிமுறை அன்று இருக்காங்க. சி பாருங்கள், கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. டி பாருங்கள், அன்று கல்வி என்பது வருவாய் வழிமுறை. படித்தாலே தெரியுது, கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்றுன்னு அழகாக இருக்குது. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த பாருங்கள், சொற்கள் ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதலில் சொற்களை ஒழுங்குபடுத்துன்னு கொடுத்துட்டு தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது, ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது, சரிங்களா?
அடுத்த பாருங்க, ஏகலை அம்புவிடும் தமிழ் கலை என்றது, தமிழ் கலை அம்புவிடும் ஏகலை என்றது. அப்போ ஈஸியாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, தமிழ் அம்பு விடும் கலை ஏகலை என்றது. அப்போ என்னது ஆன்சர் ஏ தான் சரியாக இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அகரவரிசை. அகரவரிசையில் வந்து பார்த்துட்டா உயிரெழுத்தில் ஈ தான் வரணும் ஃபஸ்ட்டு. அப்போ அதை வச்சு இடத்துல நம்ம பின்னு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஏழாவது அகரவரிசை தான் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஏ, ஏக்கு அப்புறம் தான் ஓ வரும். அப்போ அது வேண்டாம். சரிங்களா? அப்போ பாருங்கள், ஏ ஏ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒளி வடிவமாக ஓலைச்சுவடி ஃபஸ்ட் வருமா? லீக்கு அப்புறம் தான் ஐ வரணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான் கரெக்டு. சரிங்களா? அடுத்த பாருங்க, தா என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பேர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தா வேர்ச்சொல் தொழில் பேர் என்னது பாருங்கள், தந்தானா, தருதலா, தந்த, தந்தா, ஏதோ ஒரு ஆன்சரு. சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தா தருதல் தான் தொழில் பெயர். தந்தான் என்பது ஒரு வினை முற்று. சரிங்களா? தந்து என்பது ஒரு வினை எச்சம், வினை எச்சம். இது பெயரெச்சம், பெயரெச்சம். கொடு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளர் பெயர் கேட்டிருக்காங்க. கொடுத்தார், கொடுப்பார், கொடுத்தோம், கொடுத்தோர்னு இருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? சூப்பர், கொடுத்தோர். சரிங்களா? கொடுத்தார்லாம் வினைமுற்று. சரிங்களா? அதை பாருங்க, நட என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பேர் கேட்டிருக்காங்க. நட, நடந்து, நடத்தல், நடத்து அப்படின்றாங்க. அப்போ நடத்தல். சரிங்களா? 11ஆவது கொஸ்டின் பாருங்கள், வருக என்ற வேர்ச்சொல்லை அறிகின்றாங்க. வருக அதோட வேர்ச்சொல் வருவிக்கப்பட்ட, வருவித்த, வருகின்ற, வான்னு இருக்காங்க. அப்போ அதோட வேர்ச்சொல் என்ன வரும்? வா தான் வரணும். பின்வரும் தொடரில் உள்ள வினைச்சொல்லை தேர்வு செய்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுகன்னு இருக்காங்க. இட்டதோர் தாமரைப்பூ அப்படின்றாங்க. அப்போ இதில் வினைச்சொல்லுக்கு நம்ம வேர்ச்சொல்லு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அந்த தொடரில். அப்போ இதில் வினைச்சொல் என்னது? இட்டதோர், அதுதான் வினைச்சொல். இது வந்து இப்போ பெயர்ச்சொல். ஸோ இட்டதோர் என்ற ஒரு வினைச்சொல்லுக்கு அதுக்கு வந்து பார்த்தோன்னா வேர்ச்சொல் என்னது? இடு. சரிங்களா? மீதியாக வந்து பார்த்தோன்னா பெயர்ச்சொல்லாக இருக்குது. சரிங்களா? வாருங்கள் வேர்ச்சொல்லை தருக. வாரும், வா, வரு, வந்துன்னு இருக்காங்க. ஸோ என்ன வரும்? வா தான் வரும். ஒரு பொருள் தரும் பல சொல் கொடுத்துட்டு கொழுந்து வகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாழ், தோகை, ஓலைன்னு இருக்காங்க. துளிர், தளிர், குருத்துன்னு இருக்காங்க. தண்டு, கோல், தூருன்னு இருக்காங்க. சுவை, கொம்பு, கோப்புன்னு இருக்காங்க. அப்போ என்ன வரும்? கொழுந்து வகைனா துளிர், தளிர் விட்டுட்டு, குருத்து விட்டுட்டு, இதெல்லாம் கொழுந்து. சரிங்களா? சின்ன வயசில் அந்த குளிர் தளிர் விட்டுட்டு குருத்து வந்துட்டு அப்படின்னா இது அது ஒரு கொழுந்தாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பொருள் குரு தரும் பல சொல் கேட்டுட்டு கொத்து, குலை, தாறு, கதிர் இதெல்லாம் முதலான சொற்கள் எதனை குறிக்கும் கேட்குங்க. பிஞ்சு வகையா, மணி வகையா, இளம்பயிர் வகையா, குலை வகையா அப்படின்றாங்க. அப்போ என்ன வகையை குறிக்கும் இதெல்லாம்? கொத்து, குலை, தாறு, கதிர்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு குலை வகை. சரிங்களா? கொத்தாக இருக்குது, குலை குலையாக இருக்குது, தாறு மாதிரி இருக்குது, கதிராக இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குலை வகையை குறிக்கிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொருள் வேறுபாடு வந்து சரியான பொருளை அறிதல்னு கொடுத்துருங்க. அன்பை டேஸ் டேஸை போடாதே அப்படின்னு என்னது? கொடு கோடுன்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்தல், கேடு நினைத்தல், தா போ, கோடு கொடு அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? அப்போது அன்பை தா இல்லை பாருங்கள், அன்பை கொடு எது சரியாக இருக்கு பாருங்க. அன்பை கொடு, கோடு போடாதே கரெக்டாக இருக்கா? மீதியெல்லாம் போட்டு பாருங்கள், சென்டென்ஸ் சரியாக வராது. பாருங்கள், அன்பை தா போ போடாதே, அப்போ பி வரலையா? அதை பாருங்கள், கொடுத்தல், அன்பை கொடுத்தல், கேடு நினைத்தல், போடாதே, அது வரல. அன்பை கோடு, அன்பை கோடுன்னு வராது. சரிங்களா? கொடு போடாதே அப்படின்னு வராது. ஸோ வந்து ஆன்சர் ஏ தான் கரெக்டு. அடுத்தா பாருங்கள், ஒளி வேறுபாடு, வானம் வானம், ஒளி வேறுபாடு வந்து சரியான பொருள் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? நல்லா தெரியும், இது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. இந்த வானம்னா வெடி, அந்த வானம்னா ஆகாயம்னு தெரியும். ஏன்னா வானம் சிவந்தது, வானம் கருநிறமாக காட்சியளிக்கிறது அப்படின்னாலும் இது ஆகாயம்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த வானம்னா வெடின்னு தெரியும். வழி வழி, இந்த வழினா என்னது? நல்லா தெரியும் உங்களுக்கு, காற்றுன்னு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழி, பாதை, நெறி அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காற்று வரணும். ஸோ வந்து இது வரல. அப்போ ஆன்சர் பி தான் சரியாக இருக்குது. 19 பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் கொடுத்துட்டு செக் அப்படின்னு இருக்காங்க. வரைவோலை, காசோலை, பணத்தால், கடன் அட்டைன்னு இருக்காங்க. அப்போ இது ஈஸியாக எடுத்தலாம், காசோலைன்னு. இன்ஃபார்மெண்ட் அப்படின்னு இருக்காங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டுட்டு செய்தி, தகவல், செய்தி அலுவலர், தகவலாளர் அப்படின்னு இருக்காங்க. அப்போ ஈஸியாக எடுத்துடலாம், தகவலாளர்னு எடுத்துடலாம். சரிங்களா? சரியான இணை எதுன்னு கேட்டுட்டு டிமாண்ட் டிராஃப்ட்னா பணந்தாள் இருக்காங்க. ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகன்றாங்க. இ காமர்ஸ்னால் காசோலைன்னு இருக்காங்க. கரன்சி நோட்னா மின்னணு வணிகன் இருக்காங்க. அப்போ இதில் எது சரியாக இருக்குது? ஆன்லைன் ஷாப்பிங்னா தான் இணையதள வணிகம் கரெக்டாக இருக்குது. இ காமர்ஸ்னால் மின்னணு வணிகம். சரிங்களா? கரன்சி நோட்னா பணத்தாள். சரிங்களா? அதை பாருங்க, டிமாண்ட் டிராஃப்ட்னா வரவோலை, அது ஸோ தப்பாக இருக்குது. சரிங்களா? எல்லாமே தப்பாக இருக்குது. ஆன்லைன் ஷாப்பிங்கு இணையதள வணிகம் கரெக்டாக இருக்குது. அடுத்த பாருங்கள், சந்திப்பில் இல்லாத தொடரை கண்டறியன்னு கொடுத்துட்டு நான்காம் வேற்றுமை விதியில் வல்லினம் மிகுமா? அப்போ வந்து பார்த்தா கடைக்கு இச்சு வரும், இங்கே இச்சு வந்துருக்கு, இங்கே இச்சு வந்துருக்கு. செல்லும்போது துணி பைகளை, துணி பைகளை வந்து பார்த்தீங்கன்னா துணி பை, பையில் துணி பையை மட்டும் சொல்லலாம். இது இரு பேரிட்டு பண்பு தொகை கூட எடுத்துக்கலாம். அப்போது வந்து பார்த்தா அதில் வல்லினம் மிகணும். ஸோ இந்த ஆப்ஷன் ஏற்கனவே நம்ம ரிமூவ் பண்ணியிருப்போம். அப்போ இந்த ஆப்ஷன் இப்போ இல்லை, ரிமூவ் பண்ணிடலாம். எடுத்து, இது அகர இங்க பாருங்க, எடுத்து எடுத்து சென்றான். சரிங்களா? அப்போ தூ இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றியலுகரம். சரிங்களா? வன்தொடர் குற்றியலுகரம் எடுத்து. அப்போ வந்து பார்த்தா அங்கே வல்லினம் மிகணும். சரிங்களா?
அகர இகர இற்றில் தான் வல்லினம், இது வினைச்சத்தில் தான் வல்லினம் மிகும். இது உகரத்தில் இருக்க சார், அப்போ ஏன் மிகுதுன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு குற்றியலுகர சொல். சரிங்களா? அந்த இதில் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இச்சி வந்திருக்கு, இங்கே இச்சி ஏற்கனவே ரெண்டு ஆப்ஷன் தூக்கிட்டோம், இங்கே இச்சி வரல. அப்போ இதை தூக்கணும்னா ஆன்சர் சி மட்டும் தான் இருக்குது. மீதி வந்து பார்த்தா 3 ஆப்ஷன் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு ஆன்சர் எடுத்துடலாம் சி. அது பாருங்கள், சந்திப்புள்ளி உள்ள தொடரை தெரிவு செய்யணும்னு கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் பாருங்களேன் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின், செய்யுள் லைன்லேருந்து கேட்ட லைனு. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படித்தாதான் தெரிஞ்சாதான் போட முடியும், இல்லை போடவே முடியாது. அந்த பாட்டு வந்து பார்த்தா நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தான் போட முடியும். இது எங்கே இருக்குன்னா 8th new புக்கில் இருக்க பாட்டு. சரிங்களா? தேனினும் இனிய நற் செந்தமிழ் மொழி தென்னாடு விளங்குற திகழ்ந்தன் மொழி வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழி ஊனினும் மொழியூறும் ஒண்டமிழ் மொழி அப்படின்னு மொழியை வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பாடின பாட்டு. சரிங்களா? இதில் தென்னாடு விளங்குற இத்து வரணும், இதுதான் பிழை உள்ளது. மீதி எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? மீதி ஏ சி டி எல்லாத்துலேயும். அப்போ ஆன்சர் பி மட்டும் தான் பிழை உள்ளது, இத்து வராமல் இருக்குது. சரிங்களா? அடுத்த பாருங்கள், 24ஆம் கொஸ்டின், கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்யுன்னு கொடுத்துருக்காங்க. சொன்னால், நவின்றால், பகர்ந்தால், ஆடினால், இது மூன்றுமே சொல்லுவதை குறிக்கிறது. ஆனால் இது ஆடுவதை குறிக்கிறது. சரிங்களா? ஸோ அதுதான் பொருந்தாது. மரங்களின் பேர் அல்லாத எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினே தப்பு. சரிங்களா? நாளிகரம், கோழி, வேரினா தேன் வரணும். ஸோ அதுதான் தப்பு. ஆனால் இது வந்து பார்த்தா தாமலத்துக்கு காலம்னு கொடுத்துட்டாங்க. ரெண்டும் தப்பு தான். ஆனால் அந்த கொஸ்டினே தப்பாக வரணும். அப்போ இது இருக்கட்டும். அது வந்து பொருந்தா சொல்லி கண்டறிங்கன்னு கொடுத்துட்டு சுட்டினா நெற்றி, மருதம்னா வைகறை, குலைனா காதுன்னு இருக்காங்க, குறிஞ்சினா நண்பகல்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? குறிஞ்சிங்கிறது நண்பகல், இதுதான் தப்பாக இருக்குது. சரிங்களா? அடுத்த பாருங்க, 27 கொஸ்டின், நீக்குதல் எதிர்ச்சொல்லை எடுத்துள்ளதுங்க. நீக்குதல்னா நம்ம சேர்த்தல் ஈஸியாக சொல்லிடலாம். படுகர்னா பள்ளம், அது ஆப்போசிட் நம்ம வந்து மேடுன்னு சொல்லிடலாம். ஈஸியானது தான் இதெல்லாம். இரவலர், புறவலர், பால் ப்ளஸ் ஊறும். அப்போ பாருங்கள், இல்லு நிலைமொழி ஈற்றில் வருமுள்ள ஊ, இல் ப்ளஸ் ஊன்னா லூ ஆகும். ஸோ பால் ஊறும்னு ஆகும். Answer B. பருத்தி எல்லாம், இது வந்து பார்த்தா இஇஐ வழி எவ்வும் உடம்புடைமை. ஸோ தி இ வந்திருக்கனால எகரம் வரும். இ ப்ளஸ் எல்லாம் இல்லை ஏ, இ ப்ளஸ் ஏ வந்து பார்த்தா ஏ வரும். ஆன்சர் பி. சரிங்களா? சேர்த்துல கொடுத்துருக்காங்க. நூல் ப்ளஸ் அகம், நூற்றகம் வராது, நூலகம் வராது, நூற்பகம் வராது. என்னாகும்? நூல் ப்ளஸ் அகம் இல் கூட்டல் அ சேர்ந்து லேவாயி நூலகம்னு ஆகும். சி. கூவல் என்று அழைக்கப்படுவது எது, எதனால், எதற்கு, எவை? எது சொல்லுவீங்க? கூவல் என்று அழைக்கப்படுவது எது? பறவைகள் டேஸில் பறந்து செல்கின்றன.
எங்கு பறந்து செல்கின்றன அப்படிதான் கேள்வி கேட்கணும். மாங்காய்களை வாங்கினால், அப்போ பாருங்கள் வாங்கினால் அப்படிங்கும் அது என்ன காலம்னு கேட்டிருக்காங்க. நிகழ்காலமாக, இறந்த காலமாக, எதிர்காலமாக, எதுவும் இல்லைன்னு இருக்காங்க. வாங்கினால்னு முடிஞ்சிட்டு அப்போ இறந்த காலம்தான். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்ததுன்னு இருக்காங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முக்காலம். இதில் ஆன்சர் முக்காலம்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது தவறு. நிறைந்திருந்ததுன்னா இறந்த காலம் தான் வரணும். அவங்க கொஸ்டின் நிறைய இடத்துல வந்து பார்த்தா மிஸ்டேக்காக தான் எடுத்திருக்காங்க. சரிங்களா? நம்ம தான் வந்து பார்த்தா தப்பாக சொல்லுதோமோ அப்படின்னு நினைக்காங்க. நம்ம சொல்ல கரெக்டு தான். உங்களுக்கே வந்து பார்த்தா இந்த கொஸ்டினை நிறைய தடவை பார்த்துட்டு ஏன்னா இப்படி என்ன முக்காலம் கொடுத்துருக்காங்கன்னு நினைப்பீங்க. அவங்க கோட்டி மாதிரி கொஸ்டின் எடுப்பாங்க. நிறைய கொஸ்டின் அப்படி தான் எடுத்திருக்காங்க. சரிங்களா? மலர்விழி நேற்று மலர் எது நேற்றுன்ட்டாங்க. நேற்றுன்னு என்னது? இறந்த காலம். சரிங்களா? அது போக மலரை நம்ம பறின்னு சொல்லுவோம், கொய்யுங்குமோ, அது தெரிஞ்சுக்கணும். அப்போ பாருங்களேன், மலரை வந்து பார்த்தா கொய் தான் சொல்லுவோம். அப்போ வந்து பார்த்தா இறந்த காலத்துலேயும் வரும். கொய்வால்னால் இது எதிர்காலமாயிரும். சரிங்களா? பறிப்பால் பறி வராது. ஸோ அப்போ அவர் ரிமூவ் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தா எதிர்காலத்துக்கு தான் வரணும். இது நேற்றுன்னு வந்துட்டு இறந்த காலத்தில் நம்ம வரணும் ஆன்சரு. ஸோ கொய்தால் தான் இறந்த காலத்துக்குள்ள ஆன்சர். அப்போ வந்து பார்த்தோன்னா கொய்தால் தான் வரும். சரிங்களா? அதை பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குன்னு கொடுத்துட்டு உற்றார் என்னதுன்னு இருக்குது. உற்றார் உறவினர், அதுதான் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குறது. சரிங்களா? தென்னை சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. தென்னை வந்து கீட்டா, தட்டா, குலையா, கூட்டமா. தென்னை கீட்டு தான் சொல்லணும். அதை பாருங்க, 40வது கொஸ்டின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு கொடுத்துட்டு பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான் அப்படின்னு அருகாமையில்னு சொல்லக்கூடாது, அருகில் தான் சொல்லணும். ஸோ அதை வச்சிங்கன்னா ரெண்டு ரிமூவ் பண்ணலாம். பால் பருகினானா குடித்தானா, அதை வச்சு நீங்கள் எடுக்கலாம். பால் வந்து பருகினான்னு தான் வரணும். ஸோ ஆன்சர் சி தான் கரெக்டாக இருக்குது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொல்லி கேட்டிருக்காங்க. அம்மாவிடம் சொல் அப்படின்னு பாருங்களேன். சொல்கிறேன் இது கிடையாது, சொல்லு கிடையாது, சொல்லு கிடையாது, சொல், அவ்வளோதான். அடுத்ததாக பாருங்கள், சொற்றொடர் இறுதியில் கால் புள்ளியா, அரை புள்ளியா, முக்கார் புள்ளியா, முற்றுப்புள்ளியா கேட்குங்க. சொற்றொடர் இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முற்றுப்புள்ளி தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ ஆன்சர் டி. அதை பாருங்கள், நிறுத்தல் குறி கொடுங்க. சரியான நிறுத்தல் குறி இடப்பட்ட தொடர்னு கேட்டுங்க. அந்தோ இயற்கை அழிகிறதே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியக்குறி வரணும். ஸோ ஆன்சர் டி தான் கரெக்டாக இருக்குது. 44 கொஸ்டின் பாருங்கள். பிழையா நன்மொழி என்று வாய்மை நற்றிணை குறிப்பிடுது. இது எங்கே இருக்குது? 10th new புக்கில் அறம் அந்த பாடம் இருக்குல்ல, சங்க இலக்கியத்தில் அறம், அந்த பாடத்தில் உள்ளது இதுதான். சரிங்களா? இப்போது ஏ பாருங்கள், பிழையா நன்மொழி என்று வாய்மை. அப்போ இதில் ஆன்சர் என்னது? ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தொடரை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கோள் காமிக்கி பிழையா நன்மொழி அப்படின்னு ஒரு தொடர் மேற்கோள் காமிக்க ஒற்றுமையில் குறி யூஸ் பண்ணணும் என்று வாய்மையே நற்றிணை குறிப்பிடுது தான் என்று. சரிங்களா? இப்போது நற்றிணையில் நீங்கள் வந்து பார்த்தா ஒற்றுமையில் குறிப்பிடுறேன்னு வச்சுக்கோங்களேன், பிழையா நன்மொழி என்று வாய்மை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சென்டென்ஸ் இல்லாமல் போயிடும். இது பாருங்களேன், அந்த பிழையா நன்மொழி அந்த சென்டென்ஸை மேற்கோள் காமிச்சு அப்படின்னு என்று வாய்மையே நற்றிணை குறிப்பிடுது அப்படின்னு வாய்மையை நற்றிணை குறிப்பிடுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு தொடரை மேற்கோள் காமிக்கும்போது ஒற்றுமையில் குறி யூஸ் பண்ணுவோம். So B answer. ஊர் பெயர்கள் மறுவே எழுதுகன்னு கொடுத்துட்டு புதுக்கோட்டைன்னு இருக்காங்க. புதுவை, புதுக்கை, புதுகை, புதூர்னு இருக்காங்க. அப்போ என்ன வரும்?
புதுகை. சரிங்களா? புதுச்சேரிக்கு தான் புதுவை. சரிங்களா? புதுச்சேரிக்கு புதுவை. சோழநாடு சோநாடு. வெதர் வானிலை, இது ஈஸியானதான். அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம்னா என்னது? வரலாறு. நீ விளையாட விளையாண்டால் கால் வலிக்கிறது. வலிக்கிறது என்னது சொல்லுங்கள்? உற்றது உரைத்தல். விளையாட விளையாண்டவனே கால் வலிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உருவது கூறல். சரிங்களா? ஐய வினா, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா அப்படின்னு ஐய வினா கரெக்டாக இருக்குது. குழல் வினானா கவிஞனிடம் சுரதாவின் சிறுகதையில் இருக்கிறதா அப்படின்னு. சரிங்களா? இருக்கணும். குழல் வினா, உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதா? சரிங்களா? அதான் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு மூணுமே வந்து பார்த்திங்கன்னா குழப்பி குழப்பி கொடுத்துருங்க, தப்பு தப்பாக இருக்குது. சரிங்களா? ஏவலுக்கு இதுக்கு இருக்கணும், இதுக்கு இது இருக்கணும், இதுக்கு இது இருக்கணும், குழப்பி குழப்பி வச்சுருக்காங்க. ஆனால் ஐய வினா மட்டும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மீதி மூணுத்தையும் மிங்கிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்தியன் பேனல் கோடுன்னு இருக்காங்க. இந்திய பேனல் கோடுனா தமிழ்ல என்ன வரும்? சட்ட வரையறையா, தண்டனை சட்ட தொகுப்பா, இந்திய தண்டனை சட்ட தொகுப்பா, இந்திய சட்ட தொகுப்பா? இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. ஆன்சர் சி தான் கரெக்டு. சம்மன்னா அழைப்பானையா, விசாரணையா, ஆணையா, உறுதியா? சம்மன் என்ன வரும்? சூப்பர். சம்மன்னா வந்து பார்த்தோன்னா அழைப்பாணை. கிளீனர்னா துப்புரவாளர், வங்கி அலுவலர், அஞ்சல் அலுவலர், கணக்கர். துப்புரவாளர். பழம் நழுவி பால் விழுந்தது போல. அப்போ வந்து என்ன வரும்? ஓமை கொடுத்துருக்காங்க. எதிர்பாராத நல்வாய்ப்பு, எதிர்பாராத விருந்து, பயனற்ற செயல், செல்வ செழிப்புன்னு இருக்காங்க. அப்போ என்ன வரும்? சூப்பர். எதிர்பாராத நல்வாய்ப்பு. விழலுக்கு இறைத்த நீர் போல என்ன வரும்? ஒற்றுமையின்மையா, தற்செயல் நிகழ்வா, எதிர்பாரா நிகழ்வா, பயனற்ற செயலா? அது ஒரு பயனற்ற செயல். சரிங்களா? பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படின்றாங்க. வருவித்தார்னா என்னது? பிறவினை. படிக்கப்பட்டது, படுபட்டதுன்னு என்னது? செயற்பாட்டு வினை. உரை கவிதால் படிக்கப்பட்டது செயற்பாட்டு வினை கரெக்டாக இருக்குது. அப்துல் நேற்று வந்தான் தன்வினை வரணும். உரை கவிதா உரை படித்தால் செய்வினை வரணும். அப்துல் நேற்று வருவித்தான் இது பிறவினை வரணும். ஸோ எல்லாமே தப்பு தப்பாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ தான் கரெக்டு. யானை புக்க புலம் போல, இது வந்து ஒரு புறநானூற்று பாடல். இது என்னென்னா வீணாகுது. சரிங்களா? அது வந்து பார்த்தோன்னா யானை வந்து பார்த்தோன்னா ஒரு பிடி சோறை கொடுத்தோம்னா அது வந்து வீணாக்காமல் தின்றும். அதை வந்து பார்த்தோன்னா ஒரு வயலை கொண்டு மேய விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிரும்? அதே ஒரு பிடி சோறு தான் திங்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நாசமாக பண்ணிடும். சரிங்களா? மிச்சமாவதை விட, அது திங்கிறதை விட வீணாவதை நிறையா ஆகும். அதுதான் இங்கே சொல்லியிருக்கு, யானை புக்க புலம் போலன்னு. விடைக்கற்ற வினா கொடுத்துருக்காங்க. சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலை ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அப்போ பாருங்களேன், சாலை சந்திப்பில் வேகமாக கடக்கலாமா? சாலை சந்திப்பில் ஏன் பிற வாகனங்களுக்கு முதலிடம் தர வேண்டும்? சாலை சந்திப்பில் யாருக்கு முதலிடம் தர வேண்டும்? சாலை சந்திப்பில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? கரெக்டாக இருக்குது. 63வது கொஸ்டின் பாருங்கள். விடைக்கற்ற வினா தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டு ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும்னு இருக்காங்க. ஆயுத எழுத்து எவ்வாறு எழுதப்படும்? ஆயுத எழுத்து எது? சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து என்னது?
ஆயுத எழுத்து சார்ந்து வருவது எது அப்படின்னு அப்போ சொல்லி இடையில மட்டும் வரும் எழுத்து கேட்டால் அது ஆயுத எழுத்து அப்படின்னு வரலாம். ஒரு பத்தி கொடுத்துட்டாங்க, அந்த பத்தியை படிச்சுட்டு நம்ம விடையளிக்க போகிறோம். திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணின்ட்டாங்க. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கில் பாளையங்கோட்டைன்ட்டாங்க. இந்த இரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்பட்டன. பாளையங்கோட்டையில் தான் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்த நகரை தென்னிந்திய ஆக்ஸ்போர்ட்ன்ட்டாங்க. அப்போ திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கும் ஆடு வந்து பார்த்தோன்னா தாமிரபரணி. இரட்டை நகரங்கள் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. தென்னிந்தியா ஆக்ஸ்போர்ட் பாளையங்கோட்டை. கிழக்கு கரையில் அமைந்தது தான் பாளையங்கோட்டை. சரிங்களா? பாளையங்கோட்டையில் அதிக அளவில் வந்து எது இருக்குன்னா கல்வி நிலையங்கள். அதனால தான் ஆக்ஸ்போர்டுங்காங்க, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு. குழந்தைகள் டேஸ் என்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றன. ஒருமை பெருமை கொடுக்குறாங்க. அப்போ பாருங்க என்ன வரும் சொல்லுங்கள் ஆன்சர். சூப்பர். குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை செய்கின்றன. சரிங்களா? வேலோடு நின்றான் இருவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இந்த குரட்பாவில் பயின்று வரும் அணி என்ன கேட்டிருக்காங்க? ஓமையணி, உருவகணி, ஏகதேச உருவகணி, சொல் பொருள் பின்வரும் இருக்காங்க. அப்போ இது என்னது போலன்னு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஓமையணி. 71 பாருங்கள். ஒருமை பன்மை பிழை உள்ள தொடர்னு கேட்டிருக்காங்க. பிழை உள்ளதுன்னு இருக்காங்க. சரிங்களா? உலகம் நிலைத்திருக்கிறதுன்னு இருக்காங்க. விருந்தோம்பல் பெண்கள் சிறந்த பண்புகள் கொண்டாக கருதப்படுகின்றிருக்காங்க. நீதில் நிலைத்தவர் பானங்களை வரவேற்றனர் இருக்காங்க. கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்ததுன்றாங்க. அது எப்படி? கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தன. சரிங்களா? அப்போ அதுதான் தவறு. Answer D. அதை பாருங்க, ஈன்று கொம்பு கழித்திட அதிமதுரம் இருக்காங்க. அப்போ பாருங்க, ஈன்றுன்னு என்னது? சரிங்களா? ஈன்றுன்னு என்னது? தந்தது. கொம்புன்னு என்னது? கிளை. கழித்திடனா மகிழ்ந்திட, அதிமதுரம் மிகுந்த சுவை. அப்போ என்னது? 2 1 4 3 சி. சரிங்களா? அடுத்த சொல்பொருள் தான் கொடுக்குறாங்க. முகில், சேகரம், வாகு, விண்ணம் இருக்காங்க. சரியாக மேகம், சேதம், கூட்டம் இருக்காங்க. அப்போ முகில்னா மேகம், சேகரம்னா என்னது? கூட்டம், சேகரம்னா என்னது? கூட்டம், வாகுனா சரியாக, விண்ணம்னா சேதம். ஸோ 2 4 1 3. அப்போ ஆன்சர் டி. வெறுப்புனா என்னன்னு கேட்டுக்கோங்க. வெறுப்புனா மலை. ஈறுகிட்ட எது மாதிரி பெருச்சம் எதுன்னு கேட்டுக்கோங்க. அப்போ அது வாரா. சரிங்களா? மீதி வந்து பாருங்கள், சென்னினா வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை, வளர்வானம், வளர்ந்த வானம், வளர்கின்ற வானம், வளரும் வானம், வினைத்தொகை. சரிங்களா? ஒரு ஒரு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினே தப்பு தான். சரிங்களா? உயிரெழுத்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓரு தான் வரணும். ஓருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அத்து வரணும். ஸோ அதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் தப்பு தானே. இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓரு தான் எடுக்கணும். சரிங்களா? பூக்களை பறிக்காத எவ்வகை தொடர்னு கொடுத்துட்டு கட்டளை தொடர், வினா தொடர், செய்தி தொடர், உணர்ச்சி தொடர்னு இருக்காங்க. பூக்களை பறிக்காத நேரம் தொடர், செய்தி தொடரா, கட்டளை தொடரா, வினா. இப்போ பாருங்க, கட்டளை தொடர். இது ஒரு கட்டளையாக சொல்லுதாங்க பறிக்காதீங்கன்னு. சொற்களை மாறி அமைத்து சரியான தொடர் எதுன்னு கேட்டுக்கோங்க. சேர்கள் தலைநகரம் வஞ்சி விளங்கியது, கரெக்டாக இருக்குது. நெல் கூட்டு பேர் கொடுத்தாங்க. நெல் என்ன சொல்லுவோம்? நெல் வயல் தான் சொல்லணும்.
வாழை, அதாவது கூட்டு பேர் தான் கொடுத்தாங்க. வாழை, வெள்ளரி, பனம், மான் இருக்காங்க. வாழை பிஞ்சு மீங்களா கச்சல் மீங்களா சொல்லுங்கள். சூப்பர், வாழை கச்சல். சரிங்களா? வெள்ளரி பிஞ்சு. சரிங்களா? பனம் குறும்ப, மா வடு. சரிங்களா? ஸோ 3 2 1 4 ஆன்சர் பி. புல் கூட்டு பேர் கொடுங்க. புல்னா இது புல்கள் இல்லை, புற்கள் தான் சொல்லணும். இளங்கோவடிகள் முதன்மையாக கொடுத்து பாடிய மலை வந்து பார்த்தோன்னா இமயமலை தான். இமயமலையில் திருநெல்வேலியில் இருக்க பொதிகை மலை. 83 பாருங்கள். குழந்தையின் தலையசையும் பருவத்தின் பெயர் என்ன கேட்குறாங்க? சப்பானி, வருகை, அம்புலி, செங்கிரின்னு இருக்காங்க. இதை படிச்சிருப்பீங்க. செங்கிரி பருவத்தில் தான் தன்னோட குழந்தை தனது தலையை அசைத்து அசைக்கணும். வற்றல் திண்டான் எந்த ஆகு பேர் இருக்காங்க? பொருளாக பேர், பண்பாக பேர், தொழிலாக பேர், காரியமாக பேர் இருக்காங்க. அப்போ இது வற்றல் திண்டான் என்பது ஒரு தொழிலாக பேர். ஹெரிட்டேஜ் அப்படின்னா வந்து பார்த்தா பாரம்பரியமாக, கலப்படமாக, பண்டமாக, கடற்பயணமாக. ஹெரிட்டேஜ் என்பது வந்து பார்த்தா ஒரு பாரம்பரியம். அடுத்த பாருங்க, சரியான கலைச்சொல் அகர்நாமி அப்படின்னா வந்து பார்த்தா வேளாண்மை, உளவியலா, நீர்ப்பாசனமா, நாட்டுப்புறவியலா இருக்காங்க. அப்போ என்ன வரும்? உளவியல் வரும். சரிங்களா? கூற்று காரணம் கொடுத்துருங்க. தமிழ் சொற்கள் உச்சரிக்கும் போது உச்சரிப்பு சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள எழுத்துக்கள் மயங்கொலி. கரெக்டு. க ந ச ந ப ம த ந. சரிங்களா? நேலாம் வராது. ஸோ வந்து பார்த்தா அது தவறு. லகரம் மகர போல இருப்பதால் மகர லகரம் என்று இலக்கணம் கூறுவது கரெக்டு தான். அப்போ என்ன வரும்? கூற்று சரி, காரணம் 1 தவறு, 2 சரி, சி தான் கரெக்டு. போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதில் தோன்றியது. கரெக்டு தான். போலி 3 வகைப்படும் அப்படின்னு இருக்காங்க. கரெக்டு தான். மூவகை போலிகள் மட்டுமின்றி வேறு வகை ஒரு போலி உண்டு. சரிங்களா? முற்று போலி, அதுவும் கரெக்டு தான். அப்போ ஏ கரெக்டாக இருக்குது, அனைத்தும் சரி. 89 பாருங்க. சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் கூட உயிர் பெற்றிடும். கரெக்டு தான். சிதம்பரனாருக்கு வாழ்நாள் விருது வழங்கிய, வாழ்நாள் விருதில் ஆயுள் தண்டனை வழங்கிய நீதிபதி இருக்கணும். ஸோ தப்பாக இருக்குது. அப்போது கூற்று சரி, காரணம் தவறு. அதை பாருங்கள். குரல் நெடில் வேறுபாடு வந்து சொல்பொருள் கேட்டாங்க. மனம், மனம்னா உள்ளம், இங்கேயே இருக்குது. மானம்னா வந்து பார்த்தீங்கன்னா பெருமைக்கேடு. சரிங்களா? இதில் பாருங்களேன், எந்த ரூன்னு பார்க்கணும். இது வந்து பெருமைன்னா இந்த ரூ தான் வரணும், இந்த ரூ வராது. சரிங்களா? அப்போது ஆன்சர் ஏ. வழி வாலி, வழினா காற்றுன்னு தெரியும். சரிங்களா? அப்போ எல்லாத்துலேயும் காற்று இருக்குது. சரி வேண்டாம். இந்த சைடு வாளி, வாளினா வந்து பார்த்தீங்கன்னா குவளை கிடையாது, குடம் கிடையாது, கரண்டி கிடையாது, கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம், அவ்வளோதான். அப்போ டி. மரி மாறின்றாங்க. சரிங்களா? மாறினா மலைன்னு நல்லா தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த மரினா சரிங்களா என்ன வரும் சொல்லுங்கள்? இறத்தல் வரும். சரிங்களா? மரித்து போயிட்டான், மரித்து போனார், அப்போ இறத்தல், இறந்து போனான்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த இறத்தல் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வரும்னா ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம வந்து போய் இறந்து கேட்குறது. சரிங்களா? அந்த மாதிரினா இறத்தல். ஸோ அது ஆன்சர் பி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சரியான இணைப்பு சொல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இணைப்பு சொல் கொடுத்துருங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏன்னா மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படிம்போமா? அப்போ ஆன்சர் பி வருமா? அது பாருங்க, விளக்குன்னு இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லைட்டு இருக்குல்ல, ஒளி தரும் சாதனம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3ல் அப்படி தான் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு, நல்லா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா விவரி, விளக்கு, விளக்கு, விளக்கு. ஒரு சென்டென்ஸை வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு, ஒரு பொருளை விளக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு பொருள் பற்றிய தெளிவான விளக்கம் கொடுங்க அப்படின்னா விவரித்தல். ஸோ பி. அதை பாருங்க மொழி. அப்போ பாருங்கள், மழலையில் சிரிக்கும் மொழி அழகு. சரிங்களா? சிரிக்கும்ல பேசுமா, உறங்குமா, விளையாடுமா, எது வரும்? மழலை பேசும் மொழி அழகு. சரிங்களா? அப்போ பேசும் தான் வரணும். ஸோ ஆன்சர் டி. சரிங்களா? அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், தமிழ் நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடைப்புக்குள்ள சொல் கொடுத்துட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தனை தளத்தில் இருக்குது? அப்போ இரண்டாவது தளத்தில் தானே இருக்குது. அப்போ சி தான் வரணும். அதாவது விளைநிலங்கள் அனைத்தும் மூடு பனியில் மூழ்கி கிடக்கின்றன, இதுதான் கரெக்டாக இருக்குது, ஏ. அதாவது 98 பாருங்கள், இளையன்குடி மாறநாயனின் வீட்டுக்கு வந்த சிவனடிக்கு விருந்தளிக்க தானியம் இல்லை, இணைப்பு சொல்லு. சரிங்களா? அதனால் அதனால் இல்லை, அதனால் அன்று விதைத்து வந்து கிடையாது. எனவே அன்று விதைத்து நெல்லை அரித்து வந்து படைத்தார். சரிங்களா? விருந்து படைத்தார். ஸோ வந்து எனவே தான் வரணும். அதை வந்து நம்ம இனி சொற்களை பேசணும், இல்லைன்னா துன்பப்பட நேரிடும். அறிஞர் வந்து அடக்கமாக இருப்பார், ஆனால் மூடர் வந்து ஆரவாரமாக இருப்பார். அப்போ ஏ தான். 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். 100 கொஸ்டின் சரியான விடைகள் யார் அதிகமாக பண்ணியிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம இது வரைக்கும் 3700 கொஸ்டின் பார்த்துட்டோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 கொஸ்டின் தான் இருக்குது. அதை முடிச்சிட்டோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீரிஸ் முடிஞ்சுது. சரிங்களா? நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்கள், நிறைய டெஸ்ட் போட்டு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், தேங்க்யூப்பா.